இந்த வருஷம் நம்ம நினச்சி பார்த்த அளவுக்கு மழைலாம் அந்த அளவுக்கு இல்லைங்க. அதனால் இந்த வருஷம் மே மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்து போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வருஷம் வருஷம் கார்த்திகை மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மழையும் சாரலுமாகவே இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் சும்மா தூறல் தூறிட்டே இருந்துச்சு. புயல் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த டைமில் கூட ஒன்றும் பெருசாக தூறல் வந்த பாடு இல்லை, நல்லாவே சூரியன் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இதுக்கு மேலே யூனிஃபார்ம்லாம் துவைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. என்ன நினச்சினோ தெரியல, ஃபோனை பேசிட்டு பேஸ்கெட்டில் இருந்த எல்லா அழுக்கு துணியும் கொண்டுட்டு போய் ஊற வச்சுட்டேன். உண்மையாலுமே நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி துணி துவைக்கணும்னா அவ்வளோ சலுப்பாக இருக்கும். ஆனால் அந்த ஃபோன் கால் வந்துட்டால் மட்டும் எவ்வளோ துணி ஊற வைக்கிறனே தெரியாமல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மாங்கு மாங்குன்னு துணி துவைச்சிக்கிட்டு இருப்பேன். இதுலேயும் ஒரு நல்லது தாங்க. இன்றைக்கி துவைச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா அடிச்சுதா, எல்லா துணியும் காய வச்சு எடுத்து வச்சாச்சு. இதனால தான் சமையல் கட்டுக்கிட்ட போனாவே சரி எனக்கு ஃபோன் வந்தால் நான் அட்டன் பண்ணவே மாட்டேன். ஏன்னா சமைக்கும் போது ஒரு சில டைமில் நார்மலாகவே நான் உப்பு போட்டேனா இல்லையானே மறந்துடுவேன். இதில் ஃபோன் பேசிகிட்டு இருந்தோமா நம்ம உப்பு போடுறதுக்கு பதிலாக சர்க்கரையை போடுறோமா இல்லை மிளகாத்தூள் போடுறோமா எதுவுமே ஞாபகம் இருக்காது. போட்டதும் ஞாபகம் இருக்காது, என்ன போடணுங்கிறதும் ஞாபகம் இருக்காது. ஃபோனு மட்டும் ஒரு சில இடத்துல அவாய்ட் பண்ணி தான் வைக்கணும் போல். நிறைய உண்மையெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னை பார்த்து யாரும் சிரிச்சிடாதீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வச்ச சாப்பாடு குழம்புலாம் இருந்துச்சா, சரி நைட்டு போல் வந்து பார்த்தீங்கன்னா போண்டா கேட்டிருந்தாங்கன்னு சுட்டிருந்தேன்.